Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். ஸோ சினிமாவில் ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு பாலகிருஷ்ணா அவர்கள். ஸோ தெலுங்குல அவரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டில் பாலையா பார்த்தீங்கன்னாக்கா புகழ்ந்து ரஜினி சார் வந்து ஒரு பாராட்டுற மாதிரி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிருப்பார். அந்த ஏவி அந்த ஃபங்க்ஷன் ஈவெண்ட்டில் அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ரஜினி சார் சூப்பராக பேசியிருப்பார். பாலகிருஷ்ணானாலே அந்த பஞ்ச் வசனங்கள் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். பாலகிருஷ்ணான்னு சொன்னாலே ஒரு பாசிட்டிவிட்டி வரும் அப்படின்ற மாரி அவர் பேசியிருந்த அந்த வீடியோ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இப்போ காட்டுத்தீயை போல் வைரல் எனக்கு ஒரு பக்கம். அடுத்தது மெயினான விஷயத்துக்கு வரும். கூலி திரைப்படம் ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்கின ஒரு படம் என்று பத்து மில்லியனுக்கு மேலே டிக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா புக்கிங்ஸ் ஆகிருக்கு ஒட்டுமொத்தமாக ஆன்லைன் புக்கிங் ஆப்ஸில். அது புக் my ஷோவாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிக்ட் ஆப்பாக இருக்கட்டும், இல்லை நியூ டிக்கெட் நியூ ஆப்பாக இருக்கட்டும், எல்லா ஆப்பையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பத்து மில்லியனுக்கு மேலே டிக்கெட் புக்கிங்ஸ் நடந்திருக்கு. தமிழ் சினிமா வரலாற்றில் எந்த ஒரு ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படத்துக்கும் இவ்வளோ டிக்கெட் புக்கிங்ஸ் ஆனதே இல்லை. ரஜினி சாரோட படம் புக் my ஷோவில் மட்டுமே ஆறு மில்லியனுக்கு மேலே டிக்கெட் புக்கிங்ஸ் நடந்திருக்கு. அது மூன்றாவது முறை ரஜினி சார் இந்த சாதனை பண்ணுறாரு. இன்றைக்கி நீங்கள் இப்போது நீங்கள் போய்ட்டு புக் my ஷோவில் இன்றைக்கி ஈவினிங் இன்றைக்கி நைட் ஷோஸ்லாம் எடுத்து பாருங்கள். முக்கியமான நகரங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து நல்ல புக்கிங்ஸ் இருக்குது. சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் புக்கிங்ஸ் இருக்குது. ஸோ தேர்ட் வீக்கில் ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு புக்கிங்ஸ் இருக்குனாக்கா அது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயமா தான் இருக்கும் தமிழ் சினிமாவில். அது ரஜினி சார் மட்டும்தான் சாத்தியம். குறிப்பாக நீங்கள் வடநாட்டில், அதாவது ஹிந்தி பெல்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பாலிவுட்டில் இந்த படம் ஹிந்தி டப்பிங்கில் பயங்கரமாக சக்க போட்டு போட்டுனுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டூ பாயிண்ட் டூ படத்துக்கு பிறகு நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு படம் அங்கே ஐம்பது கோடி கிராஸ் பண்ணதுனாக்கா ஹிந்தி பெல்ட்டில் மட்டும் அது நம்ம கூலி திரைப்படம் தான். நீங்கள் அதில் தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். நேற்று சாட்டர்டே டிக்கெட் புக்கிங்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா புக் my ஷோவில் நாற்பத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் வந்து விற்று தீர்ந்துருக்கு. நீங்கள் இதே மற்ற படத்தை கூட நீங்கள் ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணுங்கள். லியோ படம் இதே மூணாவது சாட்டர்டே வெறும் பதினஞ்சாயிரம் டிக்கெட்டு தான் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. GOAT திரைப்படம் வெறும் அஞ்சாயிரம் டிக்கெட்டு தாங்க வெறும் சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இந்த ரெண்டு படத்தையும் சேர்த்தா கூட இருபதாயிரம் தான் வருது. அதை விட டபுளாக நேற்றுக்கு ஒரே நாளில் கூலி திரைப்படம் மூணாவது சாட்டர்டே நாற்பதாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே விற்று தீர்ந்திருக்கு அக்ராஸ் the nation. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் இப்போ பாக்ஸ் ஆஃபீஸில் ஐநூற்றி ஐம்பது கோடி நெருங்க போகிறதாக தகவல் வந்துருக்கு. அநேகமாக இன்றைக்கி ஒட்டுமொத்த ஷோஸும் முடியும் போது, இன்றைய நாள் முடியும் போது இந்த படம் ஐநூற்றி ஐம்பது கோடி கிராஸ் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அநேகமாக இந்த படம் வேறு லெவலில் வந்து ஒரு வசூலை கலக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருமே எதிர்பார்த்ததை நிறைவேற்றிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.